கொள்ள இயலாது என மேற்குவங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி அறிவிப்பு. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்குவதற்காகவே கொல்கத்தா உயர்நீதிமன்ற தீர்ப்பை மம்தா பானர்ஜி ஏற்க மறுக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கருத்து. புத்த பூர்ணிமா இன்று கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் 880 ரூபாய் குறைந்தது. சவரன் தங்கம் 54,000 ரூபாய்க்கு விற்பனை. பிரிட்டனில் ஜூலை 4ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெறும் என அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் அறிவிப்பு. IPL cricket போட்டித் தொடர் முதல் குவாலிஃபயர் ஆட்டத்தில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூருவை வீழ்த்தியது ராஜஸ்தான் அணி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வாக்கு வங்கி அரசியல் செய்வதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். புதுதில்லி அருகே துவாரகாவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், காங்கிரஸ் தலைவர்கள் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக தெரிவித்தார். பாஜக அரசால் மட்டுமே இந்தியாவின் தேவைகளை பூர்த்தி செய்து வளர்ச்சியுற செய்ய முடியும் என்று குறிப்பிட்டார். சுதந்திரத்திற்கு பிறகு முதன்முறையாக காங்கிரஸ் ஆட்சிக்கும் பாஜக ஆட்சிக்கும் இடையிலான வித்தியாசத்தை மக்கள் உணர்கிறார்கள் என்று கூறினார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் ஒரு நாளைக்கு 12 கிலோமீட்டர் மட்டுமே சாலைகள் உருவாக்கப்பட்டதாகவும், ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் சாலைகள் உருவாக்கப்பட்டதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் OBC எனப்படும் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், இதன் மூலம் நீதிமன்றம் எதிர்க்கட்சிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்திருப்பதாகவும் கருத்து தெரிவித்தார். OBC பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்த கொல்கத்தா உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஏற்க இயலாது என மேற்குவங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.
மேற்கு வங்கத்தின் டம்டம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட கர்தா பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கொல்கத்தா நீதிமன்ற தீர்ப்பை ஏற்க முடியாது எனவும் OBC பிரிவினருக்கான இடஒதுக்கீடு தொடரும் எனவும் அறிவித்தார். கடந்த மாதம் ஆசிரியர்கள் நியமனத்தை ரத்து செய்த கொல்கத்தா உயர்நீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டிய அவர், இந்த தீர்ப்பின் பின்னணியில் பாஜகவினர் இருப்பதாகவும் அவர்களது நடவடிக்கையால் ஏராளமான ஆசிரியர்கள் தங்கள் வேலையை இழந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தேர்தலுக்காகவே இத்தகைய விளையாட்டில் அவர்கள் ஈடுபடுவதாகவும் மம்தா பானர்ஜி குறை கூறினார். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பதே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் நோக்கம் என பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா கருத்து தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் பக்ஷிம் பர்தமான் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்த கொல்கத்தா உயர்நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்பதாக கூறினார். தொடர்ந்து செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பதே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் விருப்பம் என்றார். நீதிமன்ற தீர்ப்பை ஏற்க இயலாது என மம்தா பானர்ஜி அறிவித்திருப்பது கண்டனத்துக்குரியது என்றும் குறிப்பிட்ட அமித்ஷா, முதலமைச்சரே நீதிமன்ற தீர்ப்புக்கு கீழ்ப்படிய மறுக்கும் பட்சத்தில் தீர்ப்பை மக்கள் எவ்வாறு ஏற்க முன்வருவார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அதில் இடம்பெற்றுள்ள பெரிய கட்சியின் தலைவரே பிரதமராக பொறுப்பேற்பார் என காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் மக்களவைத் தேர்தலில் இந்தி கூட்டணி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெறும் என்று குறிப்பிட்டார். அவ்வாறு மத்தியில் ஆட்சி அமைக்கும் போது தங்கள் கூட்டணியில் உள்ள பெரிய கட்சியின் தலைவரே பிரதமர் பதவியை ஏற்பார் எனவும் இதுகுறித்த அறிவிப்பு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்ட பிறகு விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தொழிலதிபர்களே அதிக அளவில் பலன் அடைந்திருப்பதாகவும் ஜெயராம் ரமேஷ் குற்றம் சாட்டினார். கோவிட் காலகட்டத்தில் ஏற்பட்ட அனுபவத்தின் காரணமாக நாட்டில் மேக் இன் இந்தியா, தற்சார்பு இந்தியா திட்டங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தில்லியில் நேற்று நடைபெற்ற 2024ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்வில் பேசிய அவர், கோவிட் காலகட்டத்தில் நாடு பல்வேறு பாடங்களை கற்றுக்கொண்டதாக கூறினார். சர்வதேச அளவிலான சூழலில் நிச்சயமற்ற தன்மை நிலவி வந்த சிக்கலான தருணத்தில் இந்தியா திட்டமிட்டதாக குறிப்பிட்டார். உலக அளவில் 2 போர்கள் நடைபெற்று வரும் நிலையில் தேசத்திற்காக திட்டமிடப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். பல்வேறு துறைகளில் இந்தியாவின் அடிப்படை தேவைகளுக்காக இந்தியா திறன் கொண்டிருக்க வேண்டும் என்றும் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார்.
மக்களவைத் தேர்தலில் இந்தி கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் KC. Venugopal தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, CBI ஆகியவை பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். தேர்தல் ஆணையம் நடுநிலைமையுடன் செயல்படாத நிலையில் நாட்டின் எதிர்காலம் என்னவாகும் என கேள்வி எழுப்பிய அவர், தேர்தல் விதிமீறல் குறித்து எத்தனை முறை புகார் அளித்தாலும் தேர்தல் ஆணையம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பதாகவும் KC. Venugopal குற்றம் சாட்டினார். அரசியல் அமைப்பை மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்காகவே 400 இடங்களில் வெற்றி பெற பாஜக கூட்டணி இலக்கு நிர்ணயித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். ராய்பரேலியில் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெறும் எனவும் அமேதி தொகுதியை தங்கள் கட்சி மீண்டும் கைப்பற்றும் எனவும் அவர் கூறினார். மேலும் ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, தில்லி ஆகியவற்றில் இந்தி கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் எனவும் KC. Venugopal நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டு கால பாஜக தலைமையிலான மத்திய அரசு நாடாளுமன்றம், நீதித்துறை போன்ற அமைப்புகளை பலவீனப்படுத்தியிருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் கோடா பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வதுடன் அரசியல் அமைப்பை மாற்றவும் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று குற்றம் சாட்டினார். மக்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்பதே காங்கிரஸ் கட்சியின் கொள்கை என்றார். அதே நேரத்தில் மக்கள் நலன் சார்ந்த முழுமையான கொள்கைகளை உருவாக்க பாஜக அரசுக்கு தெரியாது எனவும் அவர் குற்றம் சாட்டினார். பாஜக ஆட்சியில் பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் ஆகியோர் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக விமர்சித்த பிரியங்கா காந்தி, பாஜகவால் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக காங்கிரஸ் தலைமையிலான அரசு பணியாற்றும் எனவும் உறுதியளித்தார். மக்களவைத் தேர்தலில் 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் 58 தொகுதிகளில் இன்று பிரச்சாரம் முடிவுக்கு வருகிறது. இந்த தொகுதிகளில் பல்வேறு கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்தியாவில் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. 5 கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 58 தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
இதில் பீகாரின் 8 தொகுதிகள், ஹரியானாவின் 10 தொகுதிகள், ஜம்மு காஷ்மீரின் 1 தொகுதிகள், ஜார்க்கண்டின் 4 தொகுதிகள், தில்லியின் 7 தொகுதிகள், ஒடிசாவின் 6 தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்தின் 14 தொகுதிகள், மேற்கு வங்கத்தின் 8 தொகுதிகள் ஆகியவற்றுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் பல்வேறு கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். 889 வேட்பாளர்கள் 6ஆம் கட்ட மக்களவைத் தேர்தலில் களம் காண்கின்றனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
வெல்லப்போவது யார்? மக்கள் தீர்ப்பு 2024. சரியான தகவல்கள், துல்லியமான முடிவுகள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் உடனுக்குடன் உங்கள் DD Tamil June 4ஆம் தேதி காலை 7 மணி முதல் இரவு 11 மணி வரை தொடர் நேரலை.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். புத்த பூர்ணிமாவையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கருணையின் திருவுருவமான புத்தரின் உண்மை, அகிம்சை, நல்லிணக்கம் போன்றவற்றுடன் அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்துதல் போன்ற போதனைகளை நாமும் கடைபிடிப்போம் என கூறியுள்ளார். சகிப்புத்தன்மை, விழிப்புணர்வு, நன்னடத்தை போன்ற புத்தரின் போதனைகள் மனித குலத்திற்கு சேவை செய்ய நம்மை ஊக்குவிப்பதாக கூறியுள்ள அவர், புத்தரின் 8 வழிமுறைகள் அர்த்தமுள்ள வாழ்க்கையை நடத்த வழிவகுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், புத்தரின் போதனைகள், நெறிமுறை நடத்தை, மன ஒழுக்கம் ஆகியவையும் 8 வழிமுறைகள் பற்றி கோட்பாடுகளும் இரக்கம் மற்றும் அகிம்சையை நோக்கி நம்மை வழிநடத்துவதாக கூறியுள்ளார். இந்த புனித நாளில் புத்தரின் மாண்புகளை தழுவி அவற்றை நமது எண்ணங்களிலும் செயல்களிலும் இணைத்து ஒட்டுமொத்த நல்வாழ்விற்காக நாம் உறுதியேற்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கடந்த தசாப்தத்திற்கு மேலாக புத்தரின் லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கும் நிலையான மற்றும் செழுமையான உலகை உருவாக்குவதற்கும் நாம் மேற்கொண்ட பணிகள் நமது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறது என்று கூறியிருக்கிறார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், புத்தரின் வாழ்க்கை மற்றும் போதனைகள் உலகளவில் முக்கியத்துவம் பெற்றது என்று கூறியுள்ளார். உண்மை, சகிப்புத்தன்மை, அகிம்சை, சமத்துவம் ஆகிய புத்தரின் போதனைகள் நமது நாகரீகத்துடன் ஆழமான தொடர்பை கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக அரசு வழங்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட சிறந்த சமூக சேவகர் மற்றும் சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருதுக்கு தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களின் முன்னேற்றத்திற்கு சிறந்த சேவை புரிந்த சமூக சேவகர் மற்றும் தொண்டு நிறுவனத்திற்கான விருதுகள் ஆண்டுதோறும் சுதந்திர தின விழாவின் போது தமிழக அரசால் வழங்கப்பட உள்ளன. சிறந்த சமூக சேவகருக்கு 50,000 ரூபாய் ரொக்க பரிசும், சிறந்த தொண்டு நிறுவனங்களுக்கு 1,00,000 ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்படுகிறது. இந்த விருதுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் இணையதளம் மூலம் ஜூன் 20ஆம் தேதிக்குள் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் படகு ஒன்று நீரில் மூழ்கிய விபத்தில் உயிரிழந்த 5 பேரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. புனே நகருக்கு அருகே கலாஷி கிராமத்தில் உள்ள ஆற்றில் கடந்த 21ஆம் தேதி மாலை படகு நீரில் மூழ்கியது. இதில் மாயமான 6 பேரை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த தேடுதல் வேட்டையில் உயிரிழந்த நிலையில் 5 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சிய ஒருவரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. பாலியல் புகார் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மத சார்பற்ற ஜனதா தள MP Prajwal ரேவண்ணாவின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், பாலியல் வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு பிரஜ்வல் ரேவண்ணா அலுவலக பணி நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி கடந்த மாதம் 27ஆம் தேதி ஜெர்மனிக்கு பயணம் செய்தது தெரியவந்துள்ளது என குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே சித்தராமையா எழுதிய கடிதம் தங்களுக்கு வந்து சேர்ந்து விட்டதாகவும் அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் 880 ரூபாய் குறைந்துள்ளது. இல்லத்தரசிகளை மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கம் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்து 54,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 6,750 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை 3 ரூபாய் 30 காசுகள் குறைந்து 97 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 97,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம்.
விமானப்படையின் கிழக்கு பிராந்தியத்தில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன தரையிறங்கும் மைதானத்தில் இரவு நேரத்தில் கண்காணிப்பை மேற்கொள்ளும் விமானப்படைக்கு சொந்தமான IAF C-130J விமானம் வெற்றிகரமாக தரையிறங்கியது. தற்காப்பு தயார்நிலை மற்றும் செயல்பாட்டை விரிவுபடுத்துதல் ஆகியவற்றுடன் நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கும் கடமையை வலியுறுத்தும் வகையில் இதுபோன்ற பணிகளில் ஈடுபடுவதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு வட மாநிலங்களில் நீர்நிலைகளில் பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். உத்தரகண்ட் மாநிலம் கங்கை ஆற்றில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடினர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் சரயு நதியில் புனித நீராடிய பக்தர்கள் பின்னர் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். பிரக்யாராஜ் பகுதியில் உள்ள கங்கை யமுனை ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தில் புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் புனித நீராடினர். அழியும் நிலையில் உள்ள ஆமை இனங்களை பாதுகாப்பதில் அசாம் அரசு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்வதாக அந்த மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியுள்ளார். உலக ஆமைகள் தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் அசாமில் ஆமைகள் அதிக அளவில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக கோவில்களில் உள்ள குளங்களில் அரிய வகை ஆமை இனங்கள் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அழியும் நிலையில் உள்ள ஆமை இனங்களை பாதுகாப்பதில் அரசு, கோவில்கள், ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். நியூசிலாந்தின் வெலிங்டன் முத்தமிழ் சங்கத்தில் தமிழ் புத்தாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் நியூசிலாந்தின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் இந்தியாவைச் சேர்ந்த தமிழர்கள் ஏராளமானோர் பாரம்பரிய ஆடை அணிந்து வந்து பங்கேற்றனர். தமிழ் புத்தாண்டை சிறப்பிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. சுற்றுலா தலங்களில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தடுக்கும் விதமாக வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை சார்பில் ஏற்காட்டில் பிளாஸ்டிக் பாட்டில்களை கொண்டு ராட்சத தண்ணீர் குழாய் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ஏற்காடு சுற்றுலா தளத்தில் 47வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி 5 நாட்கள் நடைபெறவுள்ளது. ஏற்காடு சுற்றுலா செல்லும் பயணிகள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்ப்பதற்காக தமிழ்நாடு வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏற்காடு அடிவாரத்தில் நெகிழி இல்லா ஏற்காடு, எழில்மிகு ஏற்காடு எனும் தலைப்பில் உபயோகப்படுத்தப்பட்ட ஆயிரக்கணக்கான பழைய பிளாஸ்டிக் பாட்டில்களை கொண்டு ராட்சத தண்ணீர் குழாய் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக 3.5 கோடி ரூபாய் செலுத்தியது தெரியவந்துள்ளது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கடந்த 12 நாட்களாக பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கை என்னும் பணி நடைபெற்றது. பழனி கோவில் ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள் உண்டியல் என்னும் பணியில் ஈடுபட்டனர். இதில் உண்டியல் காணிக்கையாக 3,69,24,866 ரூபாயை பக்தர்கள் செலுத்தியிருந்தனர். இது தவிர 991 கிராம் தங்கம், 19,780 கிராம் வெள்ளி, மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் 484 கரன்சிகளும் பக்தர்களால் காணிக்கையாக செலுத்தப்பட்டிருந்தன. மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட விளம்பர பேனர்களை அதிகாரிகள் அதிரடியாக அகற்றினர். மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட கண்ணார தெரு, சின்னக்கடை தெரு, மகாதான தெரு, கிட்டப்பா அங்காடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நகராட்சி நிர்வாகத்திடம் உரிய அனுமதி பெறாமல் பல்வேறு விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. இதுகுறித்து ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் அனுமதி பெறாமல் சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பேனர்கள் அனைத்தையும் நகராட்சி பணியாளர்கள் அகற்றி எடுத்துச் சென்றனர். உரிய அனுமதி பெறாமல் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பேனர் வைக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிலின் தெப்ப திருவிழா நேற்று தொடங்கி நாளை வரை நடைபெறுகிறது. நேற்று நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் ஸ்ரீ பார்வதி உடனுறை கல்யாண சுந்தரர் தெப்ப உற்சவ மண்டபத்திலிருந்து புறப்பட்டு வாத்தியங்கள் முழங்க வீதி உலா வந்து தெப்பத்தில் எழுந்தருளினார். கமலாய திருக்குளத்தில் தெப்பம் உலா வந்தது. தெப்ப திருவிழாவில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரும் ஏராளமான பொதுமக்களும் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். 500 யூனிட் மின் கட்டணம் உபயோகிப்பவர்களின் மின் கட்டணம் செலுத்துவதற்கான இணையதள இணைப்பு வாட்ஸ்அப் வாயிலாக அனுப்பப்படுவதாக மின் வாரியம் தெரிவித்துள்ளது. நுகர்வோரின் வரவேற்பை பொறுத்து இது மேம்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் எண்ணில் வாடிக்கையாளர்கள் வேறு செய்திகள் எதையும் அனுப்பக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அடுத்ததாக உலகச் செய்திகளை பார்க்கலாம்.
பங்களாதேஷ் நாட்டில் புத்த பூர்ணிமா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கௌதம புத்தரின் பிறந்த தினமான இன்று புத்த பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. தாகாவில் உள்ள சர்வதேச புத்த மையத்தில் பங்களாதேஷ் புத்த கூட்டமைப்பின் சார்பில் புத்தருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கருத்தரங்கும் வழிபாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. புத்த மதத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் சர்வதேச புத்த மையத்தில் விளக்குகளை ஏற்றி வழிபட்டனர். மேலும் தாகாவில் உள்ள தேசிய மியூசியத்தின் முன்பிருந்து அமைதி ஊர்வலமும் நடைபெற்றது. சவுதி அரேபிய மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் விரைவில் குணம் பெற வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சவுதி அரேபிய மன்னர் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் சவுதி அரேபிய மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டதை அறிந்து கவலை அடைந்ததாக கூறியுள்ளார். சவுதி அரேபிய மன்னர் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடைய வேண்டும் என தாமும் இந்திய மக்களும் விரும்புவதாகவும் எக்ஸ் பதிவில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரிட்டனில் வரும் ஜூலை 4ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெறும் என்று அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் அறிவித்துள்ளார். லண்டனில் டவுனிங் தெருவில் உள்ள தமது அலுவலகத்துக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பிரதமர் ரிஷி சுனக் இதனை தெரிவித்தார். இதனையடுத்து பிரிட்டன் நாடாளுமன்றம் வருகிற 24ஆம் தேதி கலைக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் பிரிட்டன் நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எனினும் பிரதமர் ரிஷி சுனக் முன்கூட்டியே தேர்தல் நடைபெறும் என அறிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற கருத்து கணிப்பில் எதிர்க்கட்சியான லேபர் கட்சியை விடவும் பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி பின்தங்கி இருப்பதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையின் கொழும்பு நகரில் 4 நாள் புத்த பூர்ணிமா விழா கொண்டாட்டங்கள் தொடங்கியுள்ளன. கௌதம புத்தரின் பிறந்த தினத்தன்று புத்த பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. கொழும்புவில் உள்ள அதிபரின் செயலக வளாகத்தில் உள்ள கங்காராமையா கோவில் உள்ளிட்ட இடங்களில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. புத்த பூர்ணிமா விழாவுக்காக பிரம்மாண்ட வேசாக் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. விழாவை முன்னிட்டு இலங்கையின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் தியான நிகழ்வுகள், மலர் அணிவகுப்பு போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இன்று தொடங்கி வரும் 25ஆம் தேதி வரை இலங்கை ராணுவத்தின் இசைக்குழு நடத்தும் ஆன்மீக இசை நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. அடுத்ததாக விளையாட்டுச் செய்திகளை பார்க்கலாம்.
IPL cricket போட்டித் தொடரின் பிளே ஆஃப் சுற்றின் எலிமினேட்டர் ஆட்டத்தில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெற்றி பெற்றது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற எலிமினேட்டர் போட்டியில் பெங்களூரு ராஜஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி களம் இறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட்டுகளை இழந்து 172 ரன் எடுத்தது. 173 ரன் என்ற வெற்றி இலக்குடன் பின்னர் களம் இறங்கிய ராஜஸ்தான் அணி 19 ஓவரில் 6 விக்கெட்டுகளை இழந்து 174 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த ஆட்டத்தில் ஏற்பட்ட தோல்வியால் பெங்களூரு அணி IPL தொடரிலிருந்து வெளியேறியுள்ளது. வெற்றி பெற்ற ராஜஸ்தான் அணி சென்னை சேப்பாக்கம் MA Chidambaram மைதானத்தில் நாளை நடைபெறும் இரண்டாவது குவாலிஃபயர் ஆட்டத்தில் ஹைதராபாத் அணியை எதிர்த்து விளையாடும். அந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியே இறுதிப் போட்டியில் கொல்கத்தாவுடன் மோதும். உலக பாரா தடகள போட்டியில் இந்தியா அதிக பதக்கம் வென்று புதிய சாதனை படைத்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான 11வது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி ஜப்பானின் கோபே நகரில் நடந்து வருகிறது. இதில் 100 நாடுகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். போட்டியின் 6வது நாளான நேற்று நடந்த ஆண்களுக்கான குண்டு எறிதலில் பங்கேற்ற இந்திய வீரர் சச்சின் சர்ஜிராவ் கிலாரி 16.30 மீட்டர் தூரம் எறிந்து புதிய ஆசிய சாதனை படைத்ததுடன் தங்கப் பதக்கத்தையும் தக்க வைத்தார். இதற்கு முன்பு அவர் கடந்த ஆண்டு பாரிஸில் நடந்த உலக பாரா தடகளத்தில் 16.21 மீட்டர் தூரம் வீசியதே ஆசிய சாதனையாக இருந்தது. அச்சாதனையை தகர்த்து மீண்டும் அவர் மகுடம் சூடியிருக்கிறார். ஆண்களுக்கான கிளப் த்ரோ எனப்படும் உருளைக்கட்டை எறிதலில் இந்திய வீரர் தரம்பீர் 33.61 மீட்டர் தூரம் எறிந்து வெண்கல பதக்கத்தை தனதாக்கினார். இந்திய அணி இதுவரை 5 தங்கம், 4 வெள்ளி, 3 வெண்கலம் உட்பட 12 பதக்கங்கள் வென்று பதக்க பட்டியலில் 3வது இடம் வகிக்கிறது. இதில் நேற்று முன்தினம் ஈட்டி எறிதலில் சுமித் அண்டில் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவருக்கான உயரம் தாண்டுதலில் தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரியப்பன் 1.88 மீட்டர் உயரம் தாண்டி சாம்பியன்ஷிப் சாதனையுடன் தங்கப்பதக்கம் வென்றிருந்தார். மேலும் மகளிருக்கான கிளப் த்ரோவில் ஏக்தாபியான் தங்கப்பதக்கம் கைப்பற்றியிருந்தார். உலக பாரா தடகள போட்டி ஒன்றில் இந்தியா கைப்பற்றிய அதிகபட்ச பதக்க எண்ணிக்கை இதுவாகும். இதற்கு முன்பு கடந்த ஆண்டு பாரிஸில் நடந்த போட்டியில் 3 தங்கம், 4 வெள்ளி, 4 வெண்கலம் உட்பட 10 பதக்கங்கள் வென்றதே அதிகபட்சமாக இருந்தது. 18 தங்கம் உட்பட 48 பதக்கங்களுடன் சீனா முதல் இடத்தில் நீடிக்கிறது.
நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடதமிழக, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நேற்று உருவான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வடதிசையில் நகர்ந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, வடகரை, அச்சன்புதூர், குற்றாலம், மேலகரம், தென்காசி, கடையம், புளியரை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று காலை மிதமான சாரல் மழை பெய்தது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய நால்வரை தீயணைப்பு துறையினர் மீட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னூர் மலை கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் 4 பேர் கல்லாறு என்ற இடத்தின் அருகே ஆற்றில் நேரிட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற பெரியகுளம் தீயணைப்பு துறையினர் ஆற்றின் நடுவே சிக்கி தவித்த 4 பேரையும் கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூரில் கனமழை காரணமாக பெரியார் நகர் பகுதியில் 40க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ளம் புகுந்தது. கனமழை காரணமாக நம்பியூர் பேருந்து நிலையம் பகுதி வழியாக செல்லும் நீரோடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகள் மற்றும் அருகே உள்ள சாலைகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. இதனால் நம்பியூர், புளியம்பட்டி, கோவை சாலைகளில் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனிடையே கடம்பூர் வனப்பகுதியில் உள்ள நீரோடைகள் மற்றும் காட்டாறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் நகலூர் அருகே சாலையின் குறுக்கே உள்ள தரைப்பாலம் மூழ்கடிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காட்டாற்று வெள்ளம் வடிந்த பின்னர் போக்குவரத்து சீரானது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.